வணக்கம். காலாணிக்கான சித்த மருத்துவத்தின் தீர்வு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. எளிய முறையில் கத்தியின்றி ரத்தமின்றி எந்த விதமான சர்ஜரி இல்லாமல் வலியே இல்லாமல் கூட சரி பண்ணுறதுக்கான வழியத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப நுணுக்கமாக சொல்லித்தரோம். கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணால் போதும். பாருங்கள், இந்த இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணி இருக்குது, ஒரு ஆணி இருக்குது, இந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குது. சரிங்களா? மொத்தம் இவ்வளோ இடத்துக்கு இருந்தால் கூட அந்த வாய் வந்து ஒன்று தான், இவ்வளோ நடந்தாருங்க. ஸோ அந்த வாயில் மட்டும் இந்த கருப்பாக தெரியுது இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் மருந்து வச்சா போதும், மொத்தத்துக்கும் வைக்க வேண்டியதில்லை. இந்த கரெக்டாக அந்த கருப்பாக இருக்கிற இடத்துக்கு மட்டும் வச்சா போதும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா, இதை அதுக்கு முன்னாடி எப்படி முன் தயாரிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு அப்படின்னு தெரிஞ்சோடனே அதுக்கப்புறம் நடக்க மாட்டோம் அப்படிங்கிற இடத்துல காலை ஒரு அஞ்சு நிமிஷம் அல்லது ஒரு பத்து நிமிஷம் காலை ஊற வச்சுட்டு, தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு கழுவி தொடச்சிட்டு இமீடியட்டாக அந்த மருந்து போடணும். மருந்தோட அளவு என்னன்றது ரொம்ப முக்கியம், அதையும் காமிச்சிடுறேன். இந்த அளவுக்கு வச்சா போதும், இந்த அளவுக்கு வச்சா போதும். இது வந்து அப்படியே வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுற வேண்டியது. ஹாஃப் அன் ஹவர் விட்டோம்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறம் தான் அதுக்கடுத்து பிளாஸ்டரே வைக்கணும். அதுக்கு முன்னாடி அவசரப்பட்டு பிளாஸ்டர் போட்டோம்னா என்னன்னாக்கா பிதுங்கிட்டு வெளியே வந்துடும், அல்லது அந்த மருந்து வேற இடத்துக்கு அசைஞ்சு போயிடும். அப்படி எதுவுமே இல்லாமல் அதே இடத்துல இருக்கணும்னா நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிளாஸ்டர் போட்டால் போதும். சரி, இந்த பிளாஸ்டர் வந்து எப்படி போடணும்னு கேட்டிங்கன்னா, சுத்தமாக ஏரே உள்ளே போகாத அளவுக்கு வச்சுக்கணும். நான் இப்போ வந்து ஒரு பிளாஸ்டர் ஒன்று இருக்குது, இது வந்து வாட்டர் ப்ரூஃப் பிளாஸ்டர். என்ன பிராண்ட்னாலும் வாங்கிக்கலாம். இந்த பிளாஸ்டரை ப்ளஸ் டைப்பில் இது மாதிரி வந்து போட்டுடணும். இடத்துக்கு தகுந்த மாதிரி எந்த டைரக்ஷனில் வச்சா சரியாக இருக்குமோ போட்டு ப்ளஸ் டைப்பில் போட்டணும். ஒன்றும் இல்லைனாலும் ஒன்று நல்லா பிடிச்சிக்கும். எந்த விதத்துலையும் ஏர் உள்ளே போகிற அளவுக்கு நல்லா டைட்டாக போட்டுடணும், அதான் முக்கியம். அது உள்ளே அப்படியே ஏர் லாக் ஆனதுனால புழுங்கி அது அந்த ஆணி மட்டும் அவிஞ்சு வெளியே வரும். அதாவது அப்படியே வந்து குழஞ்சி போய் அது வெளியே வரும். அது வரைக்கும் வந்து நம்ம இந்த மருந்தை வந்து கரெக்டாக ஏர் டைட்டாக மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். சரி, இப்போ என்ன பண்ண போகிறேன், ஒரு பிளாஸ்டர் எடுத்துட்டேன்.
பாருங்க, நல்லா ஏர் டைட்டாக கிச்சன் முடியாச்சு. இதுலேருந்து எங்கேயுமே ஏர் உள்ளே போகிற வாய்ப்பு இல்லை. சரி, இந்த கண்டிஷனில் வச்சுட்டு காலைக்கு வச்சிடலாம். இந்த கண்டிஷனில் வச்சுட்டு இவர் வந்து நைட்டு தூங்கிட வேண்டியது. காலையில் எழுந்து காலைக்கடனுக்கு பாத்ரூம் போகிறது, குளிக்கிறது, எதுவாக இருந்தாலும் இந்த பிளாஸ்டரோடையே தான் செய்யணும். எதுவுமே கழட்டக்கூடாது. அப்படியே போயிட்டு முடிச்சுட்டு அவர் ஒரு ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு இரவு மறுபடியும் மொத முதல் நாள் நைட்டு எந்த நேரத்தில் வச்சோமோ அதே நேரத்தில் மறுபடியும் வந்து அப்போ தான் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் உள்ளே வந்து வேர்த்து அப்படியே சொதுமி போயிருக்கும் இல்லையா, அதை நல்லா எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா ஒரு கல்லை வச்சோ ஏதோ ஒன்று வச்சோ நல்லா தேய்ச்சி கழுவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சுட்டு மறுபடியும் அந்த ஈரம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அந்த ஈரப்பதம் போகிறதுக்கு முன்னாடியே வந்து மறுபடியும் மருந்து வச்சு இதே மாதிரி காய வச்சு மறுபடியும் பிளாஸ்டர் போட்டுறணும். சரி, நான் க்ளீன் பண்ணிவிட்டு கேப் போட்டுறக்கூடாது. க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பதம் ஈரப்பதம் போகிறதுக்கு முன்னாடியே பிளாஸ்டர் போட்டுறோம். மறுபடியும் பிளாஸ்டர் டைப்பில் இப்படியே ஒரு மூணு நாள் போட்டோம்னா மூணு நாள்லேருந்து நாலு, அதிகபட்சமாக அஞ்சு நாளுக்குள்ளே அந்த தன்மையை பொறுத்து அந்த நான் சொன்னேன் இல்லையா, அப்படியே வந்து நெகிழ்ந்து அப்படியே வெளியே வந்துடும். வெளியேனா கொல கொல நிற்கும். அதை நம்ம தான் பார்த்து தொடச்சி க்ளீன் பண்ணிக்கணும். அந்த தொடச்சது வந்து பார்த்தோம் உள்ளுக்குள்ளே எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு கிளியராக இருக்குதுன்ற வரைக்கும் மருந்து வச்சுட்டே இருக்கலாம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த ஆணியை தவிர மற்ற இடத்துல இருக்கிற இடத்த அது வந்து அரிக்கவோ டேமேஜ் பண்ண பண்ணாது. கரெக்டாக ஆணியை மட்டும் உள்ளுக்குள்ளே ஊடி அதை வந்து கிளியர் பண்ணி கொடுத்துரும். அதை மட்டும் பண்ணால் போதும். என்ன சரியாக பண்ணலைன்னா அது திரும்பி வரும். அதனால் கிளியராக வந்து மொத்தமும் வெளியே வந்துருச்சான்றதை உறுதி பண்ணிவிட்டு நம்ம பண்ணணும். ஒரு வேளை மூணு நாளில் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் வந்து காமிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு டோஸ் எக்ஸ்ட்ரா கூட வச்சுட்டு அது கிளியர் ஆச்சான்றதை உறுதி பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அது முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஒரு ஆயின்மெண்ட் தருவாங்க. அதை வந்து போட்டுட்டா போதும். ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள், ரெண்டே நாளில் அந்த பள்ளம் அவ்வளோ பெரிய ஆழமாக இருக்கிற ஓட்டை மேவிடும். அதுக்கடுத்து எந்த வித பிளாஸ்டரோ எதுவுமே இல்லாமல் போயிட்டே இருக்கலாம், திரும்பி வராது. அதோடு வந்து நம்ம செய்ய வேண்டியது எம்சிஆர் செப்பல் அல்லது இதை விட இன்னும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி ஏதாவது செப்பல் இருந்ததுன்னா வாங்கி வீட்டுக்குள்ளே போட்டுக்கணும். ஏன்னா அந்த ஆணி வந்து உள்ளிருந்து ஒரு அழுத்தத்தினால வந்தது. அதுக்கப்புறம் அந்த தொடர்ந்து அந்த அழுத்தத்தை த தவிர்க்கிறதுக்கு ஏதாவது ஒரு செப்பல் போட்டுக்கணும். வீட்டுக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரம் போட்டுக்கணும். பெட்டில் தூங்குறப்ப மட்டும் கழட்டி வச்சுக்கணும். திருப்பி வந்து பெட்டை விட்டு இறங்குறப்ப வந்து தேடி பிடிச்சி செப் செப்பலை வந்து காலுக்குள்ள விட்டுட்டு தான் எந்திரிச்சு அக்கடை போகணுமே ஒழிஞ்சு இது வந்து வழக்கமாக வச்சுக்கணும். சரிங்களா? இது மாதிரி பண்ணோம்னா ஒரு ஆணி இல்லை, ரெண்டு ஆணி இல்லை, எத்தனை ஆணினாலும் எளிதாக வலியே இல்லாமல் எந்த விதமான ஒரு ட்ராப் ரத்தம் கூட இல்லாமல் திரும்பியும் வராத அளவுக்கு பண்ணிக்கலாம். கொஞ்சம் எடையும் குறைச்சிக்கிறது நல்லது. எடை அதிகமாக இருந்தால் ஒரு வேளை, மற்றபடிக்கு வந்து இது திரும்பியே வராத அளவுக்கு நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.